சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த சில காணொளிகளா கட்டுடல் அமைப்பை பெறக்கூடிய, உடல் எடையை சீராக வைத்துக் கொள்ளக்கூடிய ஆசன பயிற்சிகளை செய்முறையா பார்த்து பயிற்சி செஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இனி வரும் காணொளியில நாம கோணாசனம் அப்படிங்கிற ஆசன நிலைகள் பயிற்சி முறையா பார்க்க போறோம். இந்த கோணாசனம் அப்படிங்கிற பயிற்சிகளை செய்யும் போது இந்த இடுப்பு பகுதிகள், இந்த இடத்துல தளர்வா தொங்கக்கூடிய தசைகள் இறுக்கமடையும். அதே மாதிரி இந்த மார்பகத்துடைய பக்கவாட்டில் இந்த பகுதிகளில் தளர்வா தொங்கக்கூடிய தசைகள் குறைய ஆரம்பிக்கும். இந்த கோணாசனத்துல இருக்கக்கூடிய நிலைகள் ஒவ்வொன்றையும் இனி வரும் நாட்கள்ல நாம செய்முறையா பார்ப்போம். இப்ப நாம இந்த இடுப்பு பகுதி, அதே மாதிரி மார்பகத்தின் பக்கவாட்டில் இருக்கக்கூடிய தசைகளை குறைக்கக்கூடிய கோணாசனம் முதல் நிலைய செய்முறையா பார்ப்போம். காலை அகட்டிக்கிறோம், இடது கையை அப்படி மேல தூக்கிக்கிறோம், வலது கை தொங்க வச்சுக்கணும். அப்படியே உடம்ப வலது பக்கம் சாய்க்கிறோம். தலையை நேரா முன்னால பார்க்கணும், அதாவது சீலிங் பார்க்குற மாதிரி பார்க்கணும், இப்படி பார்த்துடக்கூடாது. அதே மாதிரி இந்த சின் இப்படி வரக்கூடாது, அப்படி நிமிர்ந்து மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகஸ்ராரம். அப்படியே நேர வரோம், கையை கீழே விட்டுறோம். ஓய்வு ஆசனங்கள்ல ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அந்த மூச்சு இழுத்து விடுறதும் ரொம்ப முக்கியம். உங்களால முதல்ல ஏழு மூச்சு இழுத்து விட முடியலைன்னா மூணு மூச்சு இழுத்து விடுங்க, அதுக்கப்புறம் அஞ்சு மூச்சு, அதுக்கப்புறம் ஏழு மூச்சு. நான் ஏன் காணொலியெல்லாம் ரொம்ப தாமதமா வெளியிடுறேன்னா, நீங்க பயிற்சி செய்ய முயற்சி பண்ணுவீங்கிறதுக்காகத்தான். நான் டெய்லி ஒரு காணொலி வெளியிட்டா நீங்க காணொலி பார்த்திருப்பீங்க, பயிற்சியே செஞ்சிருக்க மாட்டீங்க. இன்னைக்கு எல்லாருக்கும் கலெக்டிங் நாலேஜ் தான் நிறைய இருக்கு.
நிறைய கலெக்ட் பண்றீங்க. நீங்க அப்ளை பண்ணி பார்த்தீங்களான்னு பார்த்தா அது ஜீரோவா தான் இருக்கு. எந்த ஒரு பயிற்சியையும் நாற்பத்தெட்டு நாள் முயற்சி செஞ்சாதான் அதனுடைய பலன் முழுமையா கிடைக்கும். இப்ப அந்த கோணாசனம் இடது பக்கம் செய்ய போறோம். காலை அகட்டியிருக்கோம். இடது கையை கீழே கொண்டு போறேன். வலது கையை காதோட ஒட்டி வச்சு தலையை நேர நிமிர்ந்து சீலிங் பார்க்குற மாதிரி பார்க்கிறேன். சின்ன அப்படி இல்லாம அப்படி வச்சுங்க. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகஸ்ராரம். அப்படியே மெதுவா தளர்த்திக்கிறோம், ஓய்வு எடுத்துக்கிறோம். இப்ப கோணாசனம் இரண்டாவது சுற்று. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகஸ்ராரம். நேர வரோம், கையை தளர்த்திக்கிறோம், ஓய்வு எடுத்துக்கிறோம். இப்ப கோணாசனம் இரண்டாவது சுற்று இடப்புறம். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகஸ்ராரம். நேர வரோம், ஓய்வெடுக்கிறோம். இப்ப கோணாசனம் மூன்றாவது சுற்று. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகஸ்ராரம். தளர்த்திக்கிறோம். இப்ப கோணாசனம் மூன்றாவது சுற்று இடது பக்கம். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகஸ்ராரம். தளர்த்தி கொள்ளும். கோணாசனத்தின் முதல் நிலையையும் செய்முறையா பார்த்தோம். இது மாதிரி இனி வரும் நாட்கள்ல நான் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பயிற்சிகளையும் நீங்க நேரம் கிடைக்கும் போதெல்லாம் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை, நான் சொன்ன மாதிரி மூணு மூச்சு, அஞ்சு மூச்சு, ஏழு மூச்சு அப்படிங்கிற விகிதத்துல மூச்சை இழுத்து விட்டு இந்த பயிற்சிகளை முறையாக செய்து உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் ஆண் பெண் இரு பாலருக்கும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஆன்லைனில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். நமது பயிற்சி மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். மேலும் நீங்கள் அங்கத்தினராக இணைந்து கொள்ள விரும்பினால் ஜாயின் பட்டனை பிரஸ் செய்து அங்கத்தினராக இணைந்து கொள்ளலாம். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை, நான்காவது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்கள் உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் ஆன்லைன் மூலமாக கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதிகப்படியான உறுப்பினர்கள் நமது மையத்தில் அங்கத்தினராக இணைந்து நமது மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.